தமிழர் தாயக சங்கத்தின் செயலாளர் ராஜ்குமார். டி. குமார் எங்களால் பேச முடியாத போது எங்கள் குரலை எடுத்துச் சென்றவர். நினைவு அறிக்கை. வவுனியாவில் காணாமலாக்கப்பட்டோரின் தாய்மார்கள். காணாமலாக்கப்பட்ட தமிழ் பிள்ளைகளின் தாய்மாராகிய நாங்கள் வவுனியாவில் உள்ள ஏனையின் வீதியில் 3263 நாட்களுக்கு மேலாக எமது தொடர்ச்சியான சுழற்சி முறையான உண்ணாவிரத போராட்டத்தை நடாத்தி வருகிறோம். 1,46,000க்கு மேற்பட்ட தமிழர்கள் கொல்லப்பட்டதற்கும் 30,000க்கும் மேற்பட்டோர் காணாமல் ஆக்கப்பட்டதற்கும் நீதி வேண்டி நாங்கள் இன்றும் அமெரிக்காவையும் ஐரோப்பிய ஒன்றியத்தையும் எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். இந்த நீண்ட போராட்ட பயணத்தில் டி. குமார் என்றழைக்கப்படும் தம்பித்துரை முத்து குமாரசாமி அவர்கள் ஆழ்ந்த நன்றியுடனும் மரியாதையுடனும் துயரத்துடனும் நினைவு கூறுகிறோம். 48இல் இலங்கை சுதந்திரம் பெற்றதிலிருந்து தமிழ் அரசியல் முயற்சிகள் தொடர்ச்சியான தோல்விகளுக்கு மத்தியில் டி. குமார் தமிழ் அரசியல் தலைமைத்துவத்தின் இரண்டாம் தலைமுறையின் ஒரு முக்கிய ஆளுமையாக உருவெடுத்தார். முறிந்து போன வாக்குறுதிகளும் பாராளுமன்ற அரசியல் மாயைக்கும் அப்பால் அவர் மனித உரிமைகள், சர்வதேச சட்டம் மற்றும் பொறுப்புக்கூறல் ஆகியவற்றை தமிழ் மக்களின் போராட்டத்தின் மையத்தில் வைத்தார். அம்னஸ்டி இன்டர்நேஷனல் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு அரசியல் கைதியாகவும் மனச்சாட்சிக்கு கட்டுப்பட்ட கைதியாகவும் டி. குமார் துன்பத்தை ஒரு கோட்பாடாக அல்லாமல் ஒரு நேரடி யதார்த்தமாக அனுபவித்தார். அமெரிக்காவில் தனது வாழ்க்கையை மீண்டும் கட்டியெழுப்பிய பிறகு அவர் பென்சில்வேனியா பல்கலைக்கழகத்தில் தொடர்புடைய உயர் மட்ட சட்ட கல்வியை பெற்றார். அந்த அறிவை பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கான நீதிக்காக முழுமையாக அர்ப்பணித்தார். டி. குமார் அவர்கள் அம்னஸ்டி இன்டர்நேஷனல் USA அமைப்பின் ஆசியா மற்றும் பசிபிக் பிராந்தியங்களுக்கான முன்னாள் முக்கிய ஆதரவியல் இயக்குநராக 22 ஆண்டுகளுக்கு மேலாக பணியாற்றியவர். மனித உரிமைகள், அமெரிக்க வெளிநாட்டு கொள்கை மற்றும் சர்வதேச சட்டம் ஆகிய துறைகளில் அவர் சிறப்பு நிபுணத்துவம் பெற்றவர். வாஷிங்டன் DC மற்றும் ஜெனீவாவில் டி. குமார் தமிழர்களுக்காக பேசிய மிகவும் செல்வாக்கு மிக்க மனித உரிமை ஆர்வலர்களில் ஒருவராக இருந்தார். 48ஆம் ஆண்டிலிருந்து தமிழர்கள் எதிர்கொண்ட துன்பங்களாலும் 1,46,000 தமிழர்கள் கொல்லப்பட்டதாலும் 30,000 தமிழர்கள் காணாமலாக்கப்பட்டதாலும் டி. குமார் அவர்கள் ஆழ்ந்த துயரமும் மிகுந்த கவலையும் கொண்டிருந்தார். அந்த வேதனையால் அவர் அமெரிக்க காங்கிரஸ், ஐக்கிய நாடுகள் சபை மற்றும் சர்வதேச மனித உரிமை மன்றங்கள் வரை எடுத்துச் சென்று தமிழர்கள் அனுபவித்த துயரங்களை உலகுக்கு வெளிப்படுத்தினார். 77ஆம் ஆண்டு நடந்த இனக்கலவரத்தின் போது கொழும்பில் அமைக்கப்பட்ட அகதி முகாம்களில் தங்க வைக்கப்பட்டிருந்த தமிழர்களை லங்கா ராணி என்ற பயணக்கப்பல் மூலம் தமிழ் தாயகமான வடகிழக்கு செல்ல டி. குமார் அவர்கள் முக்கிய பங்காற்றினார். 83ஆம் ஆண்டு ஜூலை இனக்கலவரத்தின் போது அவர் அமெரிக்காவின் பாஸ்டன் நகரில் இருந்தபோது அகதி முகாம்களில் பணியாற்றிய தன்னார்வலர்களுக்கு வழிகாட்டி பல தமிழர்கள் பாதுகாப்பாக தங்கள் தாயகத்தை அடைய உதவினார். 2012ஆம் ஆண்டில் திரு சம்பந்தனும் அவரது சகாக்களும் இலங்கையின் LLRC செயல்முறைக்கு அமெரிக்க அதிகாரிகளின் ஆதரவை தேடி அமெரிக்காவுக்கு வந்தபோது டி குமார் தெளிவாக கூறினார், உள்நாட்டு விசாரணைகள் பாதிக்கப்பட்டவருக்கு நீதியை வழங்காது, ஒரு சர்வதேச விசாரணை அவசியம் என்றார். இன்றைய வரலாறு அவரது எச்சரிக்கையை உண்மை என நிரூபித்துள்ளது. டி குமார் சர்வதேச மேற்பார்வையின் கீழ் நடத்தப்படும் ஒரு சுயநிர்ணய வாக்கெடுப்பு மட்டுமே தமிழ் மக்களின் எதிர்காலத்தை தீர்மானிப்பதற்கான ஜனநாயக வழி என்று ஆழமாக நம்பினார். மேலும் அதற்கான தனது வாழ்நாள் முழுவதும் போராடினார். செம்மணி உட்பட பல இடங்களில் உள்ள மனித புதைகுழிகளுக்கான நீதியின் அவசியம் குறித்து உண்மை இல்லாத அமைதி ஒரு அநீதி என்பதை டி குமார் உலகுக்கு தொடர்ச்சியாக நினைவூட்டி வந்தார். அவர் புகழை தேடவில்லை. அவர் அமைதியாக சேவை செய்தார். அவர் பணிவுடன் தலைமை தாங்கினார். குரலற்ற மக்களுடன் அவர் உறுதியாக நின்றார். பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கும் அவரது குடும்பங்களுக்கும் டி குமார் ஒரு வழக்கறிஞர் மட்டுமல்ல, ஒரு சாட்சி, ஒரு தோழன், நாங்கள் பேச முடியாத போது எங்கள் குரலை எடுத்துச் சென்ற ஒரு மனிதர். வவுனியாவில் இரவும் பகலும் அமர்ந்து உலகை பார்த்து எங்கள் பிள்ளைகள் எங்கே என்று கேட்ட தாய்மார்களின் கேள்வி ஒருபோதும் மறக்கப்படாமல் இருப்பதை டி குமார் உறுதி செய்தார். அவரது ஆத்மா சாந்தி அடையட்டும். நீதிக்கான அவரது பணிகள் எங்கள் போராட்டத்தில் தொடர்ந்து நிலைநிறுத்தப்படும் வேண்டும். நன்றி.